கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பூதாமூர் அரசு குடியிருப்பில் எழுந்தருளி அருள் பாவித்து வரும் அருள்மிகு கற்பக விநாயகர், அருள்மிகு கனக விஷ்ணு துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வானை சமேத முருகன், சொன்கால பைரவர் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அமித் ஜெய்விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், லட்சுமி குபேர பூஜை நடைபெற்று மணிமுத்தா நதிக்கரையிலிருந்து புனித நீர் கொண்டு வந்து புண்ணியாக வாஜனம், வாஸ்து சாந்தி முதல் கால யாக சாலை பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகிதி மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோ பூஜை, சூரிய கும்ப பூஜை, மகா அபிஷேகம், இரண்டாம் கால பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகிதி செய்யப்பட்டு புனித நீர் கலசங்கள் சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கடம் புறப்பாடு, சிவவாத்தியங்கள், மங்கள இசை முழங்க கோவிலை வலம் வந்து அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டியதுடன் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து கற்பக விநாயகர் பெருமானின் பேரருளை பெற்றனர். இந்த கும்பாபிஷேக விழாவினை ஆலய சந்தா உறுப்பினர்கள் மற்றும் விழா குழுவினர்கள், அரசு குடியிருப்பு, திருவள்ளுவர் தெரு, இந்திரா நகர், முத்துக்குமாரசாமி நகர், பூதாமூர் பொதுமக்கள் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.